அனைத்து நல்லுங்களுக்கும் வணக்கம். நான் RK பேசுகிறேன், Ravikumar சம்புடன் நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள். இன்று உலக செய்திகளில் சற்று சுவாரஸ்யம் கூடியிருக்கிறது. புடின் அவர்களோட டிஃபென்ஸ் மினிஸ்டர் ஷாய்கோ அவர்களுக்கு டாட்டா காட்டிட்டார். என்னப்பா, 2012லேருந்து தனது நெருங்கிய நண்பர், என்ன நண்பா சாப்பிட்டியா அப்படின்ற ஆரம்பித்து இவர்கிட்ட ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாக தான் இருந்திருக்கிறாரு. திடீர்னு அவர் தூக்குவதற்கான காரணங்கள் என்ன? வெஸ்டர்ன் நாடுகள் சொல்லப்படுகிற காரணங்கள் என்ன? ரஷ்யா சொல்லப்படுகிற காரணங்கள் என்ன? புதுசாக வந்திருக்கிற நபர் சாதிப்பாரா? அடுத்தடுத்த கள நிலவரங்கள் என்ன? காசாவில் இருக்கக்கூடிய கள நிலவரங்கள் என்ன? சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள் என்ன? அனைத்தும் ஒரு புள்ளி புழிஞ்சலாம் தகவலில். ஸோ வீடியோக்களை பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்கள் போகலாம். புடின் அவர்கள் வந்து ஓவராலாக தனதோட டிஃபென்ஸ் மினிஸ்டர் ஷாய்கோ அவர்களை வந்து தூக்கிட்டார். ஒரு மிகப்பெரிய ஒரு சர்ப்ரைஸ் மூவ் அப்படின்றாரு. சரி, கிரெம்ளினுடைய ஸ்போக் பர்சன் டிமித்ரி பெஸ்கோ அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, எங்களுடைய டிஃபென்ஸ் பட்ஜெட்டில் ஆல்மோஸ்ட் நாங்கள் எங்களுடைய ஜிடிபியிலேருந்து 7.4 ஜிடிபியிலேருந்து நாங்கள் செலவு பண்ணுறோம். அப்படி செலவு பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் நாங்களுக்கு கூடுதல் பொறுப்பு தேவை. இதற்கு முன்னாடி நாங்கள் இருந்ததெல்லாம் செலவு கொஞ்சம் ரொம்ப கம்மியாக இருந்தது. பட் அது இல்லாமல் இப்போ டிஃபென்ஸ் துறையை இன்னும் கொஞ்சம் மேலும் வளர்த்த வேண்டிய ஒரு சூழ்நிலை வருது. அதுக்கான நிர்பந்தம் ஏற்பட்டிருக்கிறது. அதில் கொஞ்சம் பொருளாதார ரீதியான இருந்தாது அப்படின்னா இன்னும் கொஞ்சம் சரியாக தேவைப்படுமே. சும்மா காசை தண்ணி மாதிரி அரிக்கிறதுக்கும் கொஞ்சம் சிக்கன் நடவடிக்கைகள் ஈடுபடுறதுக்கும் ஒரு பொருளாதார நிபுணர் தேவை என்ற அடிப்படையில் தான் இது ஈடுபட்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செர்கியூ ஷாய்கோ அவர்களுக்கு வந்து அடிஷ்னல் போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. செக்ரட்டரி ஆஃப் செக்யூரிட்டி கவுன்சில் அப்படின்ற ஒரு போஸ்டிங்கை வந்து கொடுத்துருக்காங்க. செக்ரட்டரி ஆஃப் செக்யூரிட்டி கவுன்சில் ஏற்கனவே இருந்தவர் என்ன பண்ணிட்டார், வேறொரு பதவியை தூக்கி கொடுத்துருக்குறாங்க. குறிப்பாக இப்போ புதுசாக வந்திருக்கிறார் இல்லையா, அவரோட பேர் வந்து ஆண்ட்ரி பெல்ஸ்கோ. இந்த ஆண்ட்ரி பெல்ஸ்கோ அவர்கள் வந்து இதற்கு முன்னாடியான ஏதாவது டிஃபென்ஸுக்கான அனுபவங்கள் ஏதாவது இருக்கா அப்படின்னா எந்த அனுபவங்களும் இல்லை. என்னன்னா ஒரு எக்கனாமிக் பர்சன் இவர். ஆனால் இவரை பற்றின பெருமைகள் வந்து ஒரு சில வெஸ்டர்ன் பத்திரிகைகள், வால்ஸ்ட்ரீட் ஜேர்னல் கூட என்ன சொன்னாங்கன்னா, ரஷ்யாவிலே இருக்கக்கூடிய, அதாவது இதற்கு முன்னாடி புடின் அவர்கள் மீது கூட பெரியாக பிரைப் அப்படின்னா லஞ்சம் வாங்குறாரு, சொத்து சேர்த்துறாரு, அது மாதிரி நிறைய குற்றச்சாட்டு எழுந்தது. மற்ற நாடு எல்லாத்துமேலேயும் வந்தது. ஆனால் இவர் வந்து 2000 காலகட்டத்திலேருந்தே ரொம்ப ஃபெமிலியராக இருக்கிறார். அப்போ இருந்து இன்ன வரைக்கும் இவர் மீது ஒரு சின்ன குற்றச்சாட்டு கூட இல்லாத ஒரு நபரை கொண்டு வந்திருக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. குறிப்பாக 2000லேருந்து 2006 அனலைஸ் அண்ட் ஷார்ட் டேர்ம் ஃபோர்காஸ்டிங்கில் ஜென்ரல் டைரக்டராக இருந்தார்.
6லேருந்து 8 வரைக்கும் பார்த்தீங்கன்னா மினிஸ்டர் ஏன்னா deputy minister of economic development of ட்ரேடில் இருந்திருக்கிறாரு. 2008லேருந்து 12 வரைக்கும் director of department of economics and finance of the கவர்மெண்ட்ல இருந்திருக்கிறாரு. திரும்பி 12லேருந்து 13 மினிஸ்ட்ரி ஆஃப் எக்கனாமிக் டெவலப்மெண்ட்ல இருந்திருக்கிறாரு. திரும்பி 13லேருந்து 20 அசிஸ்டன்ட் ஆஃப் the பிரசிடென்ட்டுக்கு அசிஸ்டண்ட்டாக இருந்திருக்கிறாரு. 20ல் தான் ஃபஸ்ட்டு டெப்டி பிரைம் மினிஸ்டராக வந்து இருந்திருக்கிறாரு. ஸோ இவரோட பயணங்கள் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா இப்போ எக்கனாமிக்கில் ஒரு புலியை கொண்டு வந்து போட்டிருக்கிறாங்க அப்படின்னு இதெல்லாம் தெளிவாக தெரியுது. டிஃபென்ஸுக்கும் எக்கனாமிக்ஸுக்கும் என்னப்பா சம்மந்தம் அப்படின்னு ஒரு சில ஊடகங்களும் இன்னும் விமர்சனம் செய்ய தான் செய்கிறாங்க. இன்னும் ஒரு சில ஊடகங்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, வெஸ்டர்ன் நாடுகள்லாம் ஷாய்கோ இருக்கிறார்ல, ஷாய்கோ அவர் திரும்புகிற பக்கம்லாம் லஞ்சம், புடினுக்கு பிடிக்கல, என்னதான் நண்பனாக இருந்தாலும் இது மாதிரி லஞ்சம் வாங்கிட்டு நம்மளோட துறையை அப்படி பண்ணிட்டாரு, ரொம்ப வருத்தத்தில் சரி தூக்கிட்டாராம், வேறு வழி தெரியல ஆத்தான்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்கிறாரா. சரி, அவங்க ஒவ்வொரு ஊடகங்கள் ஒவ்வொரு மாதிரி நடந்து தான் செய்வாங்க. இதனோட இவரோட நடவடிக்கையை நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன மாதிரி இருக்க போகிறதுன்ட்டு. சரி, கார்கிவ் பகுதி என்ன ஆச்சு? உக்ரைன் வந்து கொஞ்சம் ரொம்ப டிஃபிகல்ட்டாக ஃபீல் பண்ணுறாங்க, ரொம்ப கடினமாக ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்னு இந்த கார்டியன் பத்திரிகையை வந்து சொல்லியிருக்காங்க. கார்டியன் பத்திரிகை சொல்கிறதுக்கு முன்னாடி இதே ஜெலன்ஸ்கி அவர்கள் தனது பொன்னான வாயால் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, டெய்லி ரெகுலர் வீடியோவில் ரஸ்கா புஸ்கான்னு வந்து டெய்லி சொல்லுவார் இல்லையா, அந்த ரஸ்கா புஸ்கா வீடியோவில் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இதற்கு முன்னாடி நீங்களே பார்க்குறீங்களே, அதாவது டிசம்பர் 19 2023 ஒட்டுமொத்த உக்ரைன்லே இந்த கார்கிவ் ஒப்லாஸ்ட் இருக்குல்ல, அதுதாங்க மிகப்பெரிய ஒரு ஸ்ட்ராங்கஸ்ட்டு ஒப்லாஸ்ட் இருக்கிற அதுதான். Other region should follow should other மற்ற ரீஜன்லாம் இருக்குல்ல, அவங்களும் வந்து ஃபாலோ பண்ணிக்கோ, என்ன பண்ணுறீங்க பார்த்தீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ரொம்ப பெருமையாக சொல்லியிருக்கிறாரு. அந்த கவர்னர் இருக்காரு, கூப்பிட்டு ஒரு அவார்டு வேறு போட்டு பொன்னாடையை போட்டு சுற்றிக்கிறலாம் கைத்தட்டி அடடடடன்னு பெருமையாக பேசிட்டார். எப்போ நடந்தது? டிசம்பர் 19 2023 நடந்தது. இவ்வளோ ஒட்டுமொத்த உக்ரைனையே ஒரு எடுத்துக்காட்டாக ஒரு ரோல் மாடலாக உருவாக்கப்பட்ட கார்கிவ் பிளாஸ்ட் இன்று என்ன சொல்கிறாங்க அப்படின்னாங்கன்னா, அவங்க தரப்புல இருந்து இன்க்ளூடிங் ஜெலன்ஸ்கி தரப்புலையும் சரி, அவங்க மிலிட்ரி தரப்புல என்ன சொல்கிறாங்கன்னா, Russia simply walked in the Ukraine troops in Kharkiv, அப்படியே சும்மா சாதாரணமாக நடந்து இப்படி சுட்டுட்டு அவங்க பாட்டு வந்து பிடிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு பிபிசியில் சொல்லியிருக்கிறாங்க. பிபிசி அவங்க ஊடகங்கள் உக்ரைனை ஒரு காலத்துலேயும் புகழாமல் இருக்க மாட்டார்கள். தன்னை பற்றி புகழ்கிறார்களோ இல்லையோ, உக்ரைனை பற்றி புகழாமல் இருக்க மாட்டார்கள். அவங்களே அந்த அளவுக்கு சொல்லியிருக்கிறாங்க. உங்களுக்கு நான் 2 வரைபடங்களை காட்டுறேன். மொதல் வரைபடம் அந்த ரெட் கலர்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் பிடிச்சிட்டாங்க. 3 நாளில் பிடிச்சிருக்கிறாங்க. 9ஆம் தேதி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இன்றைக்கி 13ஆம் தேதி, 13ஆம் தேதியில் இது வரைக்கும் உக்ரைன் தரப்பில் இவ்வளோ ஸ்பீடாக இழந்ததே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 162 ஸ்கொயர் கிலோமீட்டர் வந்து பிடித்திருப்பதாக வந்து சொல்கிறாங்க. ஸோ இதற்கு என்னப்பா, ஏன் இப்படி இந்த ஸ்ட்ராங்கஸ்ட் ஒப்லாஸ்ட் என்ன ஆச்சு ஜெலன்ஸ்கி, எதுக்காகப்பா அந்த அவார்ட்லாம் கொடுத்தீங்க? வெறும் ரஸ்கா புஸ்கான்னு வீடியோ போகிறது பெருசு இல்லை, அது கொஞ்சம் கரெக்டாக பாருங்கள். அதெல்லாமே இன்னொரு ஆங்கிளில் கூட என்ன சொல்கிறாங்கன்னா, டானக்ஸ் ஓப்லாஸ்டில் இப்போ என்னென்னா ஒட்டுமொத்த படைகளை இங்கே அனுப்பிச்சிட்டாங்கன்னா இப்போ இங்கே மற்ற பகுதிகள் இருக்கு இல்லையா, அங்கே வந்து ரஷ்யா முன்னேறதுக்கு இன்னொரு வாய்ப்புகளாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. டானக்ஸ் ரீஜியனில் கூட இன்றைக்கி காலையில் S-300 missiles மூலியமாக ஒரு பெரிய தாக்கல் நடத்தியிருந்தது ரஷ்யா. அதுலேயும் வந்து பெரிய அளவுக்கான ஒரு முன்னேற்றங்கள் நடந்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. ஸோ இந்த இரண்டு முன்னேற்றங்களையும் தாண்டி யூகேனுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் டேவிட் கேமரூன் அவர்கள் வந்து இப்படி உட்காந்துட்டு அவங்க ஒய்ஃப் ரொம்ப கெஞ்சுறாங்க, ஏங்க வந்து சாப்பிடுங்க, என்னங்க பண்ணுறீங்க அப்படின்னு கெஞ்சுறாங்க. இருந்தாலும் வந்து அவர் ரொம்ப situation is very danger, I feel very about that அப்படின்ற மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணுறாராம். சாப்பிட்டா சாப்பாடு இறங்க மாட்டேங்குதான். மனுஷன் போய் ஆசீர்வாதம்லாம் பண்ணிட்டாங்க உக்ரைனில் போயிட்டு, அடுத்த 100 வருஷத்துக்கு உங்களுக்கான பெரிய அளவுக்கு நான் உத்தரவாதம் கொடுக்குறேன், கவலைப்படாத நண்பா அப்படின்னு சொல்லிட்டு கையெல்லாம் கொடுத்து, இதுக்கப்புறம் உங்கள் டெரிட்டரிக்குள்ளே பெரிய அளவுக்கு தாக்கல் நடத்தினா அண்ணன் ஓடி வந்து உதவி செய்கிறேன்னு சொல்லிட்டு போயிட்டு இப்படி கையை கொடுத்துட்டு இப்படி ரிட்டர்ன் வந்து திரும்பி பார்த்தா ஒரு 4-5 கிராமத்தை காணாங்க. எங்கன்னா ரஷ்யா பிடிச்சிட்டாங்க. அது சம்மந்தமே இல்லாத ஒரு பகுதியில் உள்ள நடந்து பிடிச்சிருக்கிறாங்கன்னா உங்களுடைய 100 வருஷ அக்ரிமெண்ட்டு, ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லை, நாளைக்கு டேவிட் கேமரன் அவர்களோட பேரங்காலத்தில் வந்து உதவி செய்ய போகிறாங்க. அவங்க பேர் அதாவது இவர் அரசியல் இருந்தாருன்னா அப்படியே கம்யூனிட்டி அரசியல் வந்துருமா அப்படின்னு நினச்சிடாதீங்க. அந்த எக்ஸாம்பிளுக்காக நான் சொல்கிறேன். நான் அந்த அளவுக்கு நீங்கள் அக்ரிமெண்ட் போட்டு வந்து திரும்பி பார்த்தா இல்லை. சரி, இவங்களாவது பரவாயில்ல. ஆண்டனி பிளிங்கன் அமெரிக்காவோட ஸ்டேட் செக்ரட்டரி செய்தி தொடர்பாளர் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, நாங்கள் எந்த அளவுக்கு மிலிட்ரி சப்ளை ரொம்ப ஸ்பீடப் பண்ண முடியுமோ, எவ்வளோ குயிக்காக கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு ரொம்ப குயிக்காக கொடுத்துட்ருக்கோம். யூரோப் யூனியனும் அதே தான் ரொம்ப குயிக்காக கொடுத்துட்ருக்காங்க. நாங்கள் கான்ஃபிடெண்ட்டாக இருக்கிறோம். உக்ரைன் வந்து ஹோல்டு கடை ஃப்ரண்ட் பகுதியை வந்து நாங்கள் கண்டிப்பாக பிடிச்சிருவாங்க மீண்டும், அதாவது உள்ள நுழையாமல் பார்த்துக்குவாங்க. இருந்தாலும் கொஞ்சம் நாங்கள் எதிர்பார்க்கல இந்த ஒரு தாக்குதல் பண்ணியிருக்காங்க. எங்கப்பா போச்சு இவ்வளோ தகவல், இப்படி எல்லாம் ஃபெயிலியர் ஆகி போச்சுன்ற ஒரு தகவலும் கூட சொல்லப்படுகிறது. வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதே உக்ரைன் இதற்கு முன்னாடி ரஷ்யா நடத்தப்பட்ட தாக்குதலில் 73%, அதாவது ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடியெல்லாம் இன்டர்செப்ட் பண்ணிவிடுவாங்க, பதில் தாக்கல் நடத்தி முறியடிச்சிடுவாங்க. ஆனால் இப்போ உக்ரைன் வந்து வெறும் 46% தான் வந்து பதில் தாக்கல் நடத்தி முறியடிக்கிறாங்க. அந்த டிஃப்ரென்ஸ் புரியுதா? அந்த டிஃப்ரென்ஸ் தான் இப்போ பெரிய அளவுக்கு அந்த ஆயுத பற்றாக்குறையை ரொம்ப கிளியராக விளக்க வருது இது. ஸோ அந்த அளவுக்கான ஆயுதங்கள் எல்லாமே வாயில் தான் வடை சுட்டுட்ருக்காங்க, இன்னும் அவங்களுக்கான கைகளில் வந்து கிடைக்கல உக்ரைனுக்கு. அதுதான் ரொம்ப ஒரு பேத்தட்டிக் சுச்சுவேஷன், ரொம்ப ஒரு பரிதாபகரமான ஒரு சுச்சுவேஷன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க வால் ஸ்ட்ரீட் ஜேர்னலும் சரி, நிறைய பத்திரிகைகளும் சரி. இருந்தாலும் என்ன பண்ணுறாங்க இப்போ யூரோப் யூனியன்லாம், குறிப்பாக ஸ்வீடனுடைய பிரைம் மினிஸ்டர் கிறிஸ்டர்சன் அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, எங்களுக்கும் ஒரு அணு ஆயுதத்தை கொடுத்துருங்க, நாங்களும் வந்து எங்கள் பகுதியில் வச்சுக்கிறோம். இப்போ பின்லாந்து ஒன்று கேட்டுக்கிட்டாங்க இவங்க, அடுத்து போலந்து ஒன்று கேட்குறாங்க. ஆள் ஆளுக்கு ஒரு அணு ஆயுதம் பட்டன் தட்டினா போய் விழுற மாதிரி வாங்க அந்த செத்து செத்து விளையாடுவோன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி வாங்க ஆளுக்கு ஒரு அணுகுண்டை வச்சுட்டு அப்பப்போ கோவம் வந்தால் ஒரு ரெண்டு பட்டனை தட்டி விளையாடிக்கலான்ற மாதிரி. இப்போ என் நேட்டோ நாடுகள்கிட்ட எல்லா நாடுகளும் வைக்கப்படுகிற கோரிக்கை என்னென்னா, எங்களுக்கு அணுகுண்டு வேணும், என்ன பண்ணுவீங்களே தெரியாது, அணுகுண்டு இருந்தால் தான் பயப்படுறாங்கன்ற மாதிரி வந்து சொல்ல வராங்க. அதனால தான் இன்று அதிர்ச்சிகரமான தகவல் ஒன்று கொடுத்துட்டாங்க. அமெரிக்காவுக்கும் சரி இஸ்ரேலுக்கும் சரி. ஈரான் தரப்பில் எங்ககிட்ட அணுகுண்டு இருக்குப்பா, யாருப்பா இல்லைன்னது, நாங்கள் உண்மையை ஒத்துக்கிறோம், இன்றைக்கி எங்ககிட்ட அணுகுண்டு இருக்குது. ஈரானுடைய லா மேக்கர்ஸ் வந்து உறுதியை ஒத்துக்கிட்டாங்க, எங்ககிட்ட இருக்குது, அதுக்கான ஃபைனல் டிராஃப்ட் ஆல்மோஸ்ட் வந்துடுச்சு, டெஸ்டிங் எல்லாம் முடிக்க போகிறோம், ஆல்மோஸ்ட் வந்துடுச்சு, எங்களிடம் அணுகுண்டு இருக்கிறது, இனி நடப்பதை பாருங்கள்ன்ற அளவுக்கு வந்து ஈரான் தரப்பில் ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. திடீர்னு இங்கே அணுகுண்டுன்னு சொன்னோடனே அங்கே எனக்கு அணுகுண்டு ஞாபகம் வந்துருச்சு. ஸோ ஈரான் கையில் அணுகுண்டு போச்சு அப்படின்னா அது எமினி ஹவுதிகள் கையில் கிடைச்சதுன்னா என்ன ஆகும், அப்படியே அந்த பக்கம் போனால் ஹெஸ்புல்லா தரப்பில் கிடைச்சா என்ன ஆகும், அப்படியே இந்த பக்கம் வந்தால் பாலஸ்தீனத்து கைக்கோ இல்லை அவங்க கைக்கோ கிடைச்சதுன்னா என்ன ஆகும், பெரிய நிலைமைகள் மாறிவிடும் என்று அமெரிக்காவோட பத்திரிகைகள் என்று கவலை தெரிவித்துள்ளது. இனி அடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்ன, அதுதான் கேட்பாங்க. இப்போ ஈரான் வெளிப்படையாக ஒற்றுக்கொண்டுள்ளது. ஸோ இதுக்கப்புறம் ஏதாவது கடுமையான நடவடிக்கைகள் எடுக்க போகிறாங்களா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஈரான் அவ்வளோ சீக்கிரம் அனௌன்ஸ் பண்ண மாட்டாங்க, பட் இன்று வெளிப்படையாகவே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. பொறுத்தது போதும் பொங்கியலும் மனோகரா, அவ்வளோதான் பேசிக்கலாம்ன்ற அளவுக்கு வந்து இறங்கிட்டாங்களா என்னன்னு தெரியல. இன்னொரு விஷயம் என்னென்னா, புடின் அவர்கள் பதவியேற்றுக்கிட்டார். தனது டிஃபென்ஸ் மீட்டிங்லாம் வந்து பெரிய அளவுக்கு பேசியிருக்காங்க. அந்த ஃபெடரல் கவுன்சில் ஆஃப் ரஷ்யான்னு சொல்லுவாங்க அது பேர். இந்த ஃபெடரல் கவுன்சில் ஆஃப் ரஷ்யானுடைய மீட்டிங்கில் லாவ்ரோ வந்து கலந்துக்கிட்டார். லாவ்ரோ அவர்கள் ரீஅப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க இல்லையா ஃபாரின் மினிஸ்டராக. அவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, we are ready to NATO over the Ukraine. உக்ரைனுக்கு அப்புறம் நம்ம நேட்டோ கூட போரிடுவதற்கு தயங்கக்கூடாது, பயப்படவும் கூடாது, செலோன்னா போதும் தாக்கல் நடத்திட வேண்டாம். ஏன்னா அவங்க தயாராக இருக்காங்க, நம்ம மீது பழியை போட்டுட்டு அவங்க வந்து தயாராக இருக்கிறாங்க. ரஷ்யா எப்போனாலும் நம்மளை அடிச்சிருவாங்க அடிச்சிருவாங்க அடிச்சிருவாங்கன்னு சொல்லி சொல்லி அவங்க வந்து தயாராக இருக்கிறாங்க. இதுக்கப்புறமும் நம்ம பொறுமையாக இருந்தால் நாட்கும் நம்மளும் வந்து தயாராக இருக்க வேண்டியதான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ஒரு பெரிய பிரச்சனை ஒன்று கிளம்பியிருக்கிறது. என்ன அப்படின்னா, ஒரு முக்கியமான பகுதி பிரிட்டிஷ் அண்டார்டிகா அப்படின்ற ஒரு டெரிட்டரியில் ஒரு மிகப்பெரிய ஒரு எண்ணெய் வளம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. 511 பில்லியன் பேரல் வந்து இருக்கான். இது அப்ராக்சிமேட்டாக நார்த்து சீயிலிருந்து கடந்த 50 வருஷத்தில் எடுக்கப்பட்டதை விட 10 வருஷத்துக்கு அதிகமான ஒரு எண்ணெய் வளம் அங்கே இருக்கிறதாம். ஆக்சுவலாக நார்த் அண்டார்டிகா அப்படின்னும் போது அங்கே என்ன பிரிட்டிஷ் அந்த அண்டார்டிகா பகுதி என்ன அப்படின்னா, ஏற்கனவே அந்த பகுதி வந்து பாதுகாக்கப்பட்ட பகுதியாக அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. வெதர் அது ரஷ்யா பிரிட்டிஷ் அவங்க யார் அதை எடுத்துக்கிறாங்கன்றது செகண்டரி கேஸு. அதுக்கப்புறம் அவங்க சண்டையை போட போகிறாங்க. ஆனால் அந்த பகுதியில் பெண்குயின்கள் வந்து அதிகமாக வாழுது. அண்டார்டிகா பகுதியில் பெரிய அளவுக்கு துளைகளை இட்டு இயற்கை வளங்களை எடுக்க ஆரம்பித்தோம் அப்படின்னா பனிகள் உருக ஆரம்பித்த விடும், இனி பூமியை வந்து காணாமல் போயிடும். அதனால் பாதுகாக்கப்பட்ட பகுதியை அனௌன்ஸ் பண்ணிவிட்டு அந்த பகுதியில் எந்த ஒரு சயின்டிஃபிக் ரிசர்ச்சும் சரி, எந்த ஒரு ஆயிலும் எதுவுமே எடுக்கக்கூடாது என்று பெரிய அளவுக்கு முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. இப்போ பிரிட்டிஷ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அது எங்களை பகுதிக்கு சேர்ந்தது தான், ரஷ்யா கண்டுபிடிச்சாலும் அது எங்கள் பகுதிக்கு சேர்ந்தது தான் அப்படின்னு சொல்ல வராங்க. ரஷ்யா என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போயே ஆரம்பிச்சிட்டாங்க, நாங்கள் கண்டுபிடிச்சிருக்கிறோம், அது எங்கள் பகுதியை சேர்ந்ததான்னு சொல்லியிருக்கிறாங்க. நாளைக்கு கிளியராக டீட்டெயிலாக சொல்கிறேன் நான் உங்ககிட்ட. ஸோ ஆரம்பிச்சிட்டிங்களாப்பா? ஆக மொத்தம் என்ன சொல்ல வராங்கன்னா, அந்த அண்டார்டிகா பகுதியை விட்டுருங்க அப்படின்னு சொல்ல வருவாங்க. பட் அதையும் தாண்டி தொலை போட்டாங்கன்னா என்ன ஆக போதோ தெரியல. அடிஷ்னலாக இன்னொரு விஷயம் கூட, வெஸ்டர்ன் நாடுகள்லாம் சேர்ந்து இந்தியா தொடர்ந்து ரஷ்யா கிட்ட ஆயில் வாங்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் பெரிய அளவுக்கு குறைகளை சொன்னதுனால அமெரிக்காவில் இருக்கக்கூடிய இந்தியனுடைய அம்பாசிடர் வந்து என்ன பண்ணிட்டாருன்னா, இங்கே பாருங்கள், நீங்கள் எல்லாம் ஒரு ப்ரைஸ் கேப் ஒன்று ஃபிக்ஸ் பண்ணீங்க, அந்த ப்ரைஸ் கேப்பை தாண்டி நீங்கள் வாங்கக்கூடாதுன்னு சொன்னீங்க, நாங்கள் அவ்வளோதான், அதான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்குறோம், நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதுதான் எங்களுக்கான சலுகை விலையில் நாங்கள் வாங்கிட்டு இருக்கிறோம். ஸோ சிம்பிள், அவ்வளோதானே. நாங்கள் நீங்கள் ப்ரைஸ் கேப்பை தாண்டி நாங்கள் வாங்கினீங்கன்னா நீங்கள் ஏன்னு கேளுங்களேன், அவ்வளோதானே, முடிஞ்சதுங்க. அதை விட்டு நீங்கள் எப்படி நான் உங்களுடைய பொருளாதார தடைகளை நாங்கள் மீறோம்னு நினைக்கிறீங்க, உங்கள் பேச்சு கேட்டு தாங்க நாங்கள் வாங்குறோம், நீங்கள் தாங்க எங்களுக்கு உறுதுணையாக இருக்கீங்க அப்படின்னு வெஸ்டர்ன் நாடுகளே அமெரிக்காவும் போட்டு பொடேன்னு ஒரு போட போட்டுட்டார். டேவிட் கேமரூன் அவர்கள், அதே டேவிட் கேமரூன் அவர்கள், அதாவது யூகேனுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, பிபிசி கிட்டே நீங்கள் வந்து இனிமேட்டு ஹமாஸ்ன்னு சொல்லும்போது சும்மாலாம் சொல்லக்கூடாது, ஹமாஸ் வந்து ஒரு டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷன் அப்படின்றத சொல்லிட்டு தான் சொல்லணும். நீங்கள் வந்து முதல்ல வலியுறுத்துங்க, ஏன் இன்னும் அமைதியாக இருக்கீங்க, சீக்கிரம் அதை வலியுறுத்துங்க. என்ன அங்கே உக்ரைன், பெரிய உக்ரைன் வந்து பாருங்க, இந்த இடத்துல இஸ்ரேல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கு, இன்னும் நீங்கள் அது மாதிரி வார்த்தைகளை ஹமாஸ்ன்னு மட்டும் சொல்லாதீங்கன்னு இருக்கிறாங்க. அமெரிக்கா ரொம்ப கடந்த ஒரு வார காலமாக பெரிய அளவுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க காசா தரப்புல இருந்து. என்ன காரணம் அப்படின்னா, இன்று கூட சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, காசாவில் டெரரிஸ்ட்டை கொல்றன்ற பேரில் மக்களை தான் அதிகமாக கொல்லிருக்காங்க. டெரரிஸ்ட் கொல்லப்படுவதை விட சிவிலியன்ஸ் தான் அதிகமாக வந்து இறந்துட்டுருக்காங்க. இதை நாங்கள் வந்து ஏற்றுக்கவே முடியாது, இதை நாங்கள் ஒருபொழுதும் தடுத்தே தீருவோம் அப்படின்னு இருக்காங்க. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக அமெரிக்கா இஸ்ரேலுக்கான எகைன்ஸாக மாறுறாங்க அப்படின்றது ஒன்று. ஒருவேளை எப்படி ப்ரெஷரை கொடுத்து இருக்கிற பிணைய கைதிகளை வெளியே வாங்குறதுக்கான திட்டமா நம்ம ரெண்டு ஆங்கிளில் பார்த்தாலாம் இன்னும் ஒரு சில ஊடகங்களை தான் சொல்லியிருக்காங்க. அதனால் கொஞ்சம் இஸ்ரேலுக்கு எகைன்ஸாக மாறதை விட இந்த மாதிரியான கருத்துக்கள்லாம் அவ்வளோ சீக்கிரம் அமெரிக்கா வலியுறுத்திருக்க மாட்டாங்க. இத்தனை நாள் அம்மா சொல்லியிருப்பாங்க, மற்ற சொல்லியிருப்பாங்க, மற்ற நாடுகள் சொல்லியிருப்பாங்க, எகிப்து சொல்கிறாங்க, இல்லை கல்ஃப் கண்ட்ரி சொல்கிறாங்க, இவங்கெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். பட் அம்மா முதல் முறையாக அமெரிக்கா ஓடி வந்து இல்லை இல்லை அங்கே பெரிய அளவுக்கு சிவிலியன்ஸ் வந்து இறந்து போயிருக்காங்க டெரரிஸை விட, இதை வந்து நம்ம உற்று நோக்க வேண்டிய தகவல் இருக்காங்க. அல்காசம் பிரிகேடு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஹெவி ஃபைட்டிங், உள்ளே நுழைய முடியாத அளவுக்கு இந்த ஜார்ஜ் ஸ்ட்ரீட் அப்படின்னு ஒரு ஸ்ட்ரீட் இருக்குது, அந்த இடத்துல வந்து மிகப்பெரிய அளவுக்கான சண்டை நடந்துகிட்ருக்கு ராஃபா பகுதியில், நாங்கள் ஒருபொழுதும் உள்ள நுழைய விட மாட்டோம்னு இருக்காங்க. UNRWA என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இஸ்ரேல் வந்து ஒரு அடிக்கடி ஒரு வார்த்தையை சொல்லுவாங்க, மக்களை வந்து சேஃப் ஜோனுக்கு தள்ளிட்டு தான் நாங்கள் தாக்கல் நடத்துகிறோம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த காசாவில் சேஃப் ஜோன் அப்படின்ற ஒரு பகுதியே இல்லைன்ட்டாங்க. அந்த காசாவில் எந்த மூளை முடுக்கலை ஒரு சதுரடி கூட சேஃப் ஜோனும் கிடையாது. எங்கேயுமே மக்களுக்கான பாதுகாப்போ மக்களுக்கான எதுவுமே கிடையாது. நீங்கள் எப்படி அதுவே ஒரு ஃபால்ஸ் கிளைம் தான் நீங்கள், அதனால் இப்போ போகிற நிறுத்துறீங்களா இல்லையா அப்படின்னு UNRWA வந்து ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. செய்தித்தாள்களில் இன்று அப்படின்ற மாதிரி இது ரொம்ப ஷார்ட்டான செய்திகள் அப்படின்னா, அமெரிக்கானுடைய ஃபார்மஸ் மரைனுடைய பைலட் ஆஸ்திரேலியாவில் ஒர்க் பண்ணியிருக்கிறார். அவரை போயிட்டு கைது பண்ணியிருக்கிறாங்க அமெரிக்கா. எதற்காக அப்படின்னா, அவர் வந்து மரைனில் இருக்கும்போது பெரிய அளவுக்கான ரகசிய தகவல்களை சீனா ஹேக்கர்ஸுக்கு பெரிய அளவுக்கு உதவி செஞ்சுருக்கிறார் அடிப்படையில் அவரை போயிட்டு கைது பண்ணியிருக்கிறாங்க. பாகிஸ்தான் ஏற்கனவே பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் பெரிய பிரச்சனை இருக்குது. இப்போ இந்த பக்கம் ஈரானுடைய பார்டரில் தெகரிக்கிய தாலிபான்கள் இருக்காங்கல்ல, அவங்க பாகிஸ்தானுடைய ஆர்மி சோல்ஜர்ஸை பிடிச்சி வச்சுக்கிட்டு இப்படி கன் பாயிண்ட்டு தலையை வச்சுக்கிட்டே ஹே அப்படின்னு போஸ் கொடுத்துருக்குறாங்க. என்ன இது மாதிரி நடவடிக்கைகள் உங்களுக்கு தேவையா பாகிஸ்தான் அப்படின்ற அளவுக்கான எதிர்ப்புகளை தெரிவிச்சிருக்கிறாங்க. ஏற்கனவே பாகிஸ்தான் அவங்களோட இராணுவ வீரர்களை போயிட்டு இது மாதிரி பண்ணதுனால தான் பெரிய தாக்கல் எடுத்தாங்க தெகரிக்கிய தாலிபான்களை. பட் இருந்தாலும் அவங்களால பண்ண முடியல. தாக்குதல் உள்ளே வந்து குடுகுன்னு அடிச்சுட்டு போயிட்டு ஆப்கானிஸ்தானுக்குள்ளே நுழைஞ்சிக்கிறாங்க. ஆப்கானிஸ்தானை கை வைக்க முடியாது. ஆப்கானிஸ்தானும் ஒரே போர்ஸில் இருக்கிறாங்க அவங்க. இங்கே வா ஏதாவது தொட்டிங்கன்னா காலி பண்ணின்றாங்க. அதனால் ஒரே இந்த பக்கம் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் இது ஒரு பிரச்சனை, அங்கே ஒரு பிரச்சனை வந்து ஓட்டிகிட்டு தான் இருக்குது. அதையும் தாண்டி பாகிஸ்தானுடைய சிறையில் ISIனுடைய அஃபீஷியல் ஒருத்தர் வந்து டீகான் ப்ரீசன் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் வந்து அன்னோன் பர்சன், யார் சிறைக்குள்ளாரே ஒரு அன்னோன் பர்சன் யாரோ சுட்டு கொண்டுட்டு இருக்கிறாங்க. இது சமீப காலமாக பாகிஸ்தானுக்குள்ளார மாதிரியான அன்னோன் பர்சன் வந்து பெரிய அளவுக்கு இறந்துட்டே இருக்கிறாங்க அடுத்தடுத்து. இது நம்ம தேர்தல் பிரச்சாரத்துலேயும் எதிரொலிச்சுது. ஏன்னா மோடி அவர்கள் பிரச்சாரத்தில் சொல்லும்போது அங்கே பாகிஸ்தானில் கூடிய பாராளுமன்றத்தில் இது பெரிய அளவுக்கு சொன்னாங்க. இது யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சிலில் போய் பேசப்பட்டது. இந்த மாதிரி அன்னோன் பர்சன்ற பேரில் இது மாதிரி அடிக்கடி நம்ம நாட்டுக்குள்ளே மட்டும் இல்லாமல் கனடா போன்ற நாடுகளுக்கெல்லாம் ஒரு பாதுகாப்பற்ற சூழ்நிலையை வந்து இந்தியா உருவாக்கியிருக்கிறது. அதுக்கான நடவடிக்கைகள் எடுக்க வேணும்னு நான் சொல்லிட்டு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருக்கிற இந்த சமயத்தில் மீண்டும் பாகிஸ்தான் சிறைக்குள்ளார ISIனுடைய முக்கிய அஃபீஷியல் ஒருத்தர் வந்து அன்னோன் பர்சன் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார். மீண்டும் வேறு வகையான பிரச்சனையை கிளப்பும்னு எதிர்பார்க்கலாம். நம்ம அதை எதிர்பார்க்கலாம் அப்படின்னா இதை பற்றி நாங்கள் பேசுவாங்க பாகிஸ்தான் தரப்புலேருந்து, இந்தியா அதுக்கான பதிலடிகள் கொடுப்போம்ன்ற மாதிரி வந்து எனக்குள்ளே தோணுது. ஆப்பிரிக்காவுக்கு ரஷ்யா என்ன உதவிகளை செய்திருக்கிறது அப்படின்னா ஒரு பெரிய டீட்டெயிலே போட்டிருக்காங்க. அதில் நான் உங்களுக்கு ஒரு பாதி சொல்கிறேன். 25 பில்லியன் நியூக்ளியர் பவர் பிளான்ட்டு எகிப்துக்குள்ளே கட்டுறாங்க. இது ஆப்பிரிக்காவுக்கு இல்லை, பக்கத்தில். அதே போல் அதே 23 பில்லியன் டெபிட் வந்து ஆப்பிரிக்கா கண்ட்ரீஸுக்கு கடன் கொடுக்க வேண்டியது கொஞ்ச நாளைக்கு ஹோல்டு பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கேன்சல் பண்ணி வச்சுருக்கிறாங்க. அதே போல் ரஷ்யாவில் இருக்கக்கூடிய குழந்தைகள் ஆப்பிரிக்காவுடைய லாங்குவேஜஸை படிக்கலான்னு சொல்லியிருக்காங்க. பர்கினோ ஃபேஷியாவில் அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு 19% எலக்ட்ரிசிட்டி கொடுக்க வேண்டியது ரஷ்யாவுடைய பொறுப்பு. நியூக்ளியர் பவர் பிளான்ட்டை நிறுவுறாங்க. 7.7% சவுத் சூடான் பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு எலக்ட்ரிசிட்டி கொடுப்பதற்கான டேம்ஸ் எல்லாம் கட்டி நீர்மின் நிலையத்தை அமைத்து அதுக்கான பெரு வேலைகளில் ஈடுபட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. Military bases in Central Africa ரிப்பப்ளிக்கில் நிறுவி இருக்கிறாங்க. இது இல்லாமல் இன்னும் ஒரு சில நாடுகளில் வந்து ஹெலிகாப்டர் வந்து கொடுத்துருக்காங்க, ஒரு சில ஆயுதங்களை வந்து கொடுத்துருக்காங்க, ஒரு சில நாடுகளில் இராணுவம் இணைந்து வந்து பணியாற்றிருக்கு. இது போல் தொடர்ந்து ஆப்பிரிக்கா ஃபுல்லாக தனது என்ன செல்வாக்கை நிறுவி கொண்டிருக்கிறது. ஆப்பிரிக்காவிலிருந்து யூரோப் யூனியனும் அமெரிக்காவும் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேறி கொண்டிருக்கிறது. அந்த பேஸில் நான் சொல்ல வரேன். நான் ஃபைனலாக இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் கிம் ஜாங் அன் அவர்கள் என்ன பண்ணியிருக்கிறாரு, தனது டிஃபென்ஸினுடைய கம்பெனிஸ் எல்லாம் போயிருக்கிறாரு. எல்லா கம்பெனிலாம் போய்ட்டு அந்த ஸ்னீப்பர் ரோலை எடுத்து என்னப்பா சுடுமா சுடாதா அப்படின்ற மாதிரிலாம் பார்த்து சுட்டுட்டு எல்லாம் பெரிய அளவுக்கு ட்ரைனிங்லாம் எடுத்துகிட்டு பலே பேஸ் பேஸ் தயாருங்க, நம்முடைய எதிரியை நம்ம தாக்குவதற்கு தயாராக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எந்த அளவுக்கான தயாராக இருக்க போகிறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்றைக்கு ஒரு அளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.